இங்கே பாருங்கள், இது ட்ரம்மு வந்து உடஞ்சிருக்குது. இது வந்து 18 வருஷம் ஆச்சு. என் பையன் சின்ன பையன் பிறக்கும்போது இது பண்ணது, வாங்கினது. இப்போ அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, இந்த உடஞ்ச இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இப்போது வந்து நான் கம்மு கேட்டதுக்கு கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கரை வந்து உளிச்சு நல்லா ஒட்டி, நல்லா தொடச்சிட்டு போட்டு ஒட்டி விட்டுருங்க அப்படின்னாங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேங்கிறத காமிக்கிறேன் வாங்க. இங்கே வரும் பார்த்திங்கன்னா, சுரண்டிட்டு இன்னும் நல்லா சுரண்டிட்டோம்னா க்ளீனாக ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து எப்படி இந்த மொதல் காமிச்சோம் பார்த்தீங்களா, இது இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க் இருக்குல்ல, இதில் தான் வந்து வெடிச்சிருக்குது. இதை நான் எப்படி ஒட்டுறேன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் ஒட்டுறதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இதை எடுத்துகிட்டு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட சொல்லிட்டாங்க. ரஃப்பாக தேய்ச்சி விட்டுட்டோம்னா இப்போ வந்து புது மாடலாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ட்ரம்மும் வந்து நம்மளுக்கு வெடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டிட்டோம்னா ஒழுகாதாமா.
ம்.
சின்டெக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இதுதான் கொடுக்குறாங்க. இது
கொடுக்குறாங்களா? பரவாயில்ல.
எப்படி இருக்குது? நீட்டாக இருக்கா?
ம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.